நம்ம ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி என்ன நோக்கம் இடுறோமோ அது மாதிரி தான் நம்ம ஆயிட்டிருப்போம். அப்போ இது வந்து ஒன்வழி பாதை. அப்போ ஒரே விஷயத்த கேள்வின்னு யோசிச்சா அவங்க வாழ்க்கை கொடுக்கும். நம்ம என்ன கேள்வியை கேட்டு இங்கே வச்சிருக்கிறோமோ இந்த கேள்விக்கு இந்த வான் வார்த்தை வந்து பதில் தேடிக்கிட்டு இருக்கோம். சரியாக ஞானம் இருக்கவங்க இருக்குது. இதை தாண்டி நான் யார் ஏன்ட்டு அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஆக்ரோஷமாக கேள்வி கேட்கணும். அதாவது ஒரு இதாக கேள்வி கேட்க போகும்போது தான் அந்த கேள்வியை கேட்க கேட்க போகும்போது
இறையனூர் மிரைத்தலும் மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம ஒரு முக்கியமான காணொலிங்க. சிவமுகு மஞ்சு அம்மா சேனலில் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. யோகம், தவம், ஞானம் அப்படின்னு அறியப்படாத இதே சூட்சமங்களை பற்றி தொடர்ந்து இதை தெரிவிச்சுட்டு வராங்க. நிறைய அன்புகள் கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்விகளை அம்மாட்ட கேட்டு நான் பதில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நம்ம இறைமை டிவியில் நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்காங்க. காணொலி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இறைமை டிவி அன்புகளாக சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து செயல்பட்டு வராங்க. இதில் சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகள் பற்றின குறிப்புகள், தகவல்கள் தொடர்ந்து தந்துட்டு இருக்கு. நீங்கள் விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குற நண்பர்களே, நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். மேலும் எண்ணற்ற நண்பர்கள் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. புதிய அன்புகளை யாராவது பார்த்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம விழிப்பு நிலை நிறைய பேர்த்துக்கு புரியாதுங்கய்யா. விழிப்பு நிலைனா வந்து நிறைய பேர்த்துக்கு விழிப்பு நிலைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ அது பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கு, ஒரு நாட்டு நடப்பு, ஒரு அரசியல்வாதி, முதலமைச்சர், அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் விழிப்பு நிலைனா என்னன்னு தெரிஞ்சிருக்குங்க. சராசரியமாக வேலைக்கு போகிறவங்களுக்கு விழிப்பு நிலைனா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு விழிப்பு நிலைனா என்னன்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு ரயில் கதை மாதிரி தான், ரயில் பயண கதை மாதிரி தாங்கய்யா. முதல்ல இருந்து இப்போ நம்ம காலையில் ஒரு ஊருக்கு போகணுங்க. ஊருக்கு போகும்போது நம்ம வந்து எல்லாம் பேக் பண்ணி வைப்போம். இது வந்து சுதாரிப்பு நிலை, புரிஞ்சிருச்சுங்களா? சுதாரிப்பு நிலை. நம்ம அந்த சுதாரிப்பு நிலையில் வந்து இதில் எல்லா நிலையும் அடங்கும். விழிப்பு நிலையும் இந்த ரயில் பயணத்தில் அடங்கும். நல்லா கேட்டுக்கோங்க. சுதாரிப்பாக எல்லாம் எடுத்து வைப்போம். இது பண்ணும்போது சுதாரிப்பு நிலை. அப்புறம் நாம் அந்த 10 மணிக்கு நம்மளுக்கு ட்ரெயின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 8 இங்கே 9 மணிக்கெல்லாம் எடுத்துகிட்டு 9 மணிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம். அப்போ அது போகும்போது நம்மளுக்கு பயண நிலை, அதாவது பயண நோக்கம் இருக்கும். பயணத்துக்கு போவோம் அப்படிங்கிற நோக்கம் இருக்கும். போயிருக்கும்போது நம்ம வந்து அங்கே அந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுவோம், அதாவது காத்திருப்போம். அது வந்து காத்திருப்பு நிலை. இதுதான் நிலையோட சம்மந்தப்பட்டது, தெரிஞ்சுக்கோங்க. காத்திருப்பு நிலை. இப்போ அந்த ட்ரெயினுக்கு வருது அப்படிங்கிறதுக்கு சரி நம்ம ஒரு 9 மணிக்கு உங்கள் உட்காந்துருக்கோம்னா ஒரு 10 மணிக்கு ட்ரெயின் வருதுன்னா நம்ம அப்போ ஒரு அலட்சிய நிலைன்னு ஒன்று இருப்போம். ட்ரெயின் வரும் அப்படிங்கிறது இப்படியே இருந்துக்கிட்டே இருப்போம். அப்புறம் 9:30 ஆயிரும். அப்புறம் நம்ம கொஞ்சம் சுதாரிப்பு நிலையில் இருப்போம். அப்புறம் 9:45 ஆகிடும். அதுக்கடுத்து என்ன ஆயிரும், 10 மணி ஆயிரும். 10 மணி ஆகும்போது ட்ரெயின் வருதுன்றபோது நம்ம வந்து சுதாரிப்பு நிலை. அப்புறம் அந்த ட்ரெயின் பக்கத்தில் வந்துருச்சு அப்படிங்கும்போது நம்ம ஒன்று இருப்போம் பாருங்க, ஒரு நிலை, டக்குன்னு விழிப்பு நிலை. அதுதான் விழிப்பு நிலை. அப்புறம் ட்ரெயினில் ஏறுனீங்கன்னா படபடப்பு நிலை.
இதுதான் நிலையோட ஒரு ரயில் பயணம் மாதிரி சொல்லிட்டு நிலையோட இது. அடுத்து வந்து வான் காந்தத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. வான் வார்த்தைகள் அப்படிங்கும்போது நாம் வந்து என்ன சிந்தனைகளை நிறுத்தி வைக்கிறோமோ, வான் காந்தம்னா இது ஒரு காந்தம் மாதிரிங்கய்யா. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு காந்த சக்தி மாதிரி இழுத்து ரிட்டன் நம்மளுக்கு, இது கர்மாவோட கூட இணையுங்க, இழுத்து நம்மளுக்கு அந்த வார்த்தையை ரிட்டன் கொடுக்கும். நம்ம என்ன கேள்வியை கேட்டு இங்கே வச்சிருக்கிறோமோ இந்த கேள்விக்கு இந்த வான் வார்த்தை வந்து பதில் தேடிக்கிட்டு இருக்கும். சரியாக ஞானம் இருக்கவங்க அந்த பதில் வந்து அவங்களுக்குள்ளே வரும். இல்லை எந்த கேள்வியுமே கேட்டாமல் ஒருத்தரை வந்து ஒரு விஷயத்தை வந்து கடினமாக வார்த்தைகளை சொல்லிட்டு அவங்க நிறுத்துறாங்கன்னா அதை வந்து நம்ம அது தப்பு அப்படின்னு தெரியும்போது அந்த வார்த்தை ஆகாயத்தோட கரைஞ்சி போயிருங்க. இல்லை அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதை அப்படியே நிறுத்திட்டே இருந்தாங்களா அந்த வான் வார்த்தை என்ன பண்ணுன்னா திருப்பி அதை நம்மளுக்கே ரிட்டன் வரும். இதுவும் ஒரு கர்மாவோட சேர்ந்ததுங்க. இப்போ இங்கே என்ன நாம் செய்கிறோமோ அது பூரா மறுபிறவிக்கே பதியப்படும், வான்காந்தத்தில் பதியப்படும். அந்த வான்காந்தத்தின் கணக்குப்படி தான் பிறப்பும் உங்களுக்கு வரும். அதான் நான் முன்னாடி அதை சொல்லிட்டேங்க. நம்ம என்ன செய்கிறோமோ என்னென்ன செய்கிறோமோ அது வான்காந்தத்தில் பதியப்படும். அந்த வான்காந்தத்தில் பதியப்பட்டு அதோட ஆன்மா, இந்த ஆன்மா ஒரு ஏழ்மையாக இருக்கும்போது இந்த ஜென்மத்தில் ஒரு ஆன்மா ஏழ்மையாக இருக்குது. அது வந்து ஒரு மனிதர் அழுது கவலையிலே இருக்கிறாங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் காசு இல்லை பணம் இல்லை நான் ஒரு ராஜ வாழ்க்கை வாழலைங்க அப்படியே இறந்துடுறாங்க. அப்போ அந்த வான்காந்தத்தில் என்ன பதிவு இருக்குன்னா, நான் ஒரு கடவுள்கிட்ட அவங்க என்ன கேட்டிருப்பாங்கன்னா, நான் ஒரு ஏழ்மையாகவே வாழ்ந்திருக்கேன், எனக்கு ஒரு இப்படியே இல்லை ஒரு இறப்பை கொடுங்கும்போது அவங்க சொல்லுவாங்க, மறுத்தளவு அவங்களுக்கு வந்து ராஜ வாழ்க்கை கிடைக்குங்க. இது வான்காந்தத்தின் பதிவு. இதே தாங்க. அப்போ நம்ம இங்கே என்ன வாழ்கிறோமோ, நான் இதை ஒரு சிலர் இருப்பாங்க, நான் இந்த ஜென்மத்தில் ஆன்மீக பற்ற கற்றுக்கல, நான் இறைவன் அறியலை, அடுத்த ஜென்மத்தில் நீ இதோட பாதையை தொடரு, மறுபிறவி. அப்போ நம்ம எங்கேருந்து விடுறோமோ அங்கேருந்து தான் தொடங்குவோம் வான்காந்தத்தில். இது எல்லாமே வான்காந்தத்தில் நம்ம வாழ்க்கை எல்லாமே நீங்கள் என்ன பேச்சு பேசுனீங்கனாலும் வான்காந்தத்தில் பதியும். அதுவும் இறைவன் தான். அந்த வான்காந்தத்தை தான் நம்ம இறை கணக்குன்னு சொல்கிறோம், இறை தலையெழுத்துன்னு சொல்கிறோம். நம்ம தலைக்கு மேலே இருக்க தலையெழுத்துன்னு ஒப்பிடுறோங்க. அப்போ இதோட தொடக்கம் இதுதாங்கய்யா. இப்படி தான் நம்ம பிறப்பு இறப்பை தீர்மானிக்கப்படுது. அந்த மாதிரி பிறப்பு இறப்பை வந்து வான்காந்தம் வந்து பதியுதுங்க. பதிஞ்சு அதுதான் கர்மா கணக்குன்னு வருதுங்க. நம்ம எங்கே நேர்மை கரெக்டாக இருந்துட்டு எல்லா விஷயத்துலையும் இன்னும் ஒரு விஷயமும் இருக்குதுங்கய்யா. நான் இந்த உலகத்தில் நேர்மையாக இருந்தேன், சரியாக இருந்தேன், ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படிங்கும்போது அந்த நேர்மையாக இருந்தால் அது தனி நபருக்கு சம்மந்தப்பட்டதாக வருங்கய்யா. அந்த நேர்மையில் நீ என்ன புண்ணியம் செஞ்ச அப்படிங்கிறது கேட்பாங்க. அந்த புண்ணியம் தான் இங்கே வந்து கர்மாவை வந்து குறைக்குதுங்கய்யா. புண்ணியம்னா உதவி. இப்போ நான் வார்த்தையால் கொடுக்குறாங்கன்னா சில ஆன்மீகத்தில் இருக்கவங்க அன்னதானம், அவங்களுக்கு அதுதான் கொடுக்கப்பட்டது, அன்னதானம் இது பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து நிறைய நிறையா விஷயங்கள் இந்த அஞ்சறிவு நாய், இந்த மாதிரியெல்லாம் கருணையை அதில் காட்டுவாங்க. இதுவே வந்து ஆகாய பதிவில் நல்ல பதிவாக தான் பதிவுங்க. ஏன்னா இது கர்மாவை குறிக்குது. கர்மாங்கிறது வந்து இங்கே தெளிவு இல்லை எல்லாமே. அப்போ தெளிவில்லைன்னா அவங்களுக்கு புரியுது, அதை வந்து அவங்களுக்கு விளக்கத்தை ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ளே இருக்குதுங்கய்யா. எப்படி அதை எடுத்து சரியான பதிலை கொடுக்கறதுங்கிற ஒரு தீர்வு இல்லை. எல்லாருக்குமே எல்லாமே பொக்கிஷமாக அந்த கருவமைப்பில் தான் இருக்குங்க. எல்லாருக்குமே, ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் அதுக்குள்ளே தான் இருக்கும். அதை நாம் எடுத்து மேலே வான்காந்தத்தை கனெக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பயிற்சி தனியாக நான் போடுறேன். இது வந்து நம்ம உடலையும் மனசையும் ஆன்ம தேடலும் நம்ம சொரூபத்து இப்போ வந்து சக்தி பின்னாடியே போகக்கூடாதுங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன். ஒரு பாதை இங்கே மனுஷருங்கிறது வந்து இப்போ அட்சய பாத்திரம்னா என்னன்னு புரிஞ்சு அதை பற்றி சொல்லியிருப்பேன். அட்சய பாத்திரம் எதுக்கு ஒப்பிடுறாங்க? நம்ம ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி என்ன நோக்கம் இடுறோமோ அது மாதிரி தான் நம்ம ஆயிட்டிருப்போம். அப்போ இது வந்து ஒன்வழி பாதை. அப்போ ஒரே விஷயத்த கேள்வின்னு யோசிச்சா அவங்க வாழ்க்கை கண்டிப்பாக கேள்விக்குறியாதாங்க இருக்கும் பின்னாடி. இப்போ நான் ஒப்பிட்டுட்டு தெளிவாக பேசிட்டு வரேன். கேள்வியை தேடிக்கிட்டே இருக்கவங்களுக்கு அவங்க வாழ்க்கை திரும்பி பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா அவங்க கேள்வி கேட்குற விஷயத்திலே போயிட்டுருப்பாங்க. அப்போ அது வந்து ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் கேள்விக்குறி தான். அப்புறம் பதிலை தேடிட்டு இருக்கவங்க பதிலே தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது இந்த அவங்க 30 பிறவி 30 லட்சம் பிறவி எடுத்தாலும் அவங்களுக்கு பதில் கிடைக்காது. ஏன்னா இங்கே அது பதில் இல்லாத உலகம் இது. அதனால அந்த பதிலை தேடுறவங்க பதிலுக்கே போயிடுவாங்க. அப்புறம் வந்து நம்மளை குற்றம் சொல்கிறவங்க அவங்க குற்றத்தை கண்டுபிடிக்கிற நோக்கத்திலே தான் போவாங்க. 10 விஷயம் நல்ல விஷயமா இருக்கும், ஆனால் அவங்களோட நோக்கம் அதில் என்ன குற்றம் இருக்குது. இப்போ இந்த ஒரு வழி பாதையாக பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் ஒருங்கிணைச்சி அறிவுன்படி ஒரு திறன் நரம்பு வந்து ஒரு நரம்பு வேலை செய்யும் இவங்களுக்கெல்லாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணி வைக்கிற மாதிரி தாங்க. அதாவது நம்ம காலையில் எந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், சாப்பிடணும், குளிக்கணும், இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நம்ம பண்ண போகும்போது என்ன ஆயிரும், இதை மட்டும் நம்ம மூளை பதிஞ்சிருக்கும். இதுக்கடுத்து எதையுமே அது பதியாது. இது என்னென்னா நம்ம மூளையோட நோக்கம். அப்போ வந்து இதை வந்து நம்ம பதியிற விஷயம், இதை நமக்கு எல்லாமே தெரியணுங்கிற ஒரு பதிவு வந்து பதியணும். பதிஞ்சாதான் நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் விடை கிடைக்கும். ஒரு விஷயத்த நமக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. இங்கே 3 பிரிவாக மக்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எதையுமே சொன்ன உடனே நம்புறதுங்கய்யா. எதை சொன்னாலும் உடனே நம்பிடுவாங்க. அது ரெண்டாவது வந்து எதை சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. இப்போ இந்த நம்புறதும் நம்பாததும் எதிர்முனை வாழ்க்கை. நம்புறது வந்து என்ன விஷயம்னா நம்பாதது, இது ரெண்டும் தவறு. மூன்றாவது ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஆராய்ஞ்சி தெளிவாக இது சரியா தப்பான்னு தீர்மானித்து அவங்க வந்து அதை வந்து அந்த விஷயத்தை எடுத்துக்குவாங்க. ஏன்னா மூன்றாவது இருக்க மனிதர்கள் தான் உயர்ந்து வருவாங்க. இந்த நம்புறவங்களும் இதே இடத்துல தான் இருப்பாங்க, நம்பாமல் இருக்கவங்களும் இதே இடத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு நிலையில தான் இவங்க வாழ்க்கை இறுதி வரைக்கும் போகும். மீண்டும் இவங்க பிறப்பெடுப்பாங்க, மீண்டும் இப்படி தான் போகும். அப்போ இதை விட்டுட்டு இவங்க மூன்றாம் நிலைக்கு வரணும். அதுதான் மூன்று எழுத்து மந்திரத்தில் இதுவும் ஒரு விஷயங்கய்யா. மூன்றாம் நிலைக்கு வந்தால் தான் நம்மளுக்கு புரியும் என்ன இது சரியா தப்பா, இதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தால் தான் நம்ம வாழ்க்கையை வந்து உணர முடியும். இப்படி ஒரு நபர் இவங்க தான் எனக்கு ஜெயிச்சுட்டு இருப்பாங்க, தீர்மானிக்கிறவங்க. அப்போ வந்து காத்திருப்பவங்க தான் அதிகமாக சாதிப்பையும் இன்றைக்கி வந்து இது பண்ணுவாங்க. எல்லா விஷயமும் இப்போ நமக்கு ஃபோனில் மாதிரி உடனே ஆன்மீகத்தை கற்றுக்கணும், உடனே குண்டலியை நம்ம மேலே எழுப்பணும், உடனே உலக வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம எத்தனை பிறவி எடுத்தாலும் அது தெரியறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லைங்க. அப்புறம் வந்து அகம்பாவம்ங்கிறது வந்து ஒரு சிலர் மனிதருக்கு இப்போ நான் தான் அப்படிங்கிற ஒரு அதுதான் நான் தானுக்கு பிறவி வந்து 10 லட்சம் பிறவி எடுத்தாலும் அவங்க கற்றுக்க முடியாது. நான் ஒன்றுமே இல்லை, இது எதுக்கு இப்படி தான் கேள்வி கேட்கணும். நம்ம பிரபஞ்சத்திட்ட எப்படி கேட்கணும்னா இயற்கைகிட்ட எதுக்காக நான் இங்கே வந்தேன், நான்லாம் இந்த கேள்வி தான் கேட்பேன். ஏன் ஒரு வந்து ஒரு கணவர், ஒரு குழந்தை, இப்போ நம்ம குடும்பம் இப்படி நடத்திட்டு நம்ம செத்து போயிடுறோம். இதுக்கு எதுக்கு ஒரு பிறவி கொடுக்கணும்? இதில் நம்மளுக்கு என்ன ஒரு எண்ணம் இருக்குது? இதை தாண்டி நான் யார், ஏன்ட்டு அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஆக்ரோஷமாக கேள்வி கேட்கணும். அதாவது ஒரு இதாக கேள்வி கேட்க போகும்போது தான் அந்த கேள்வியை கேட்க கேட்க போகும்போது தான் உங்களுக்குள்ளே இருக்க அந்த குருங்கிறது வந்து ஒரு கட்டத்துக்கு வெடித்து வெளியே வருவாருங்க அவர். அதாவது அது கோபம் அடைஞ்சு அந்த குரு வெளியே வந்து நீ தான் அப்படிங்கிறத வந்து சொல்லுவார். அது ஒரு விஷயம் நடக்குங்க. அந்த குண்டலி பவருங்கிறது குழந்தையா இருக்கவங்களுக்கும் மேலே எழும்பி இதில் இதையும் சொல்லிடுறேன். குழந்தையா இருக்கவங்களுக்கே அந்த குண்டலி பவர் மேலே எழும்பி வாழ்ந்து சாதிக்கிறவங்கெல்லாம் அப்படி அது ஒரே விஷயத்தை நோக்கி போயிடுவாங்க. பணங்கிற விஷயத்தை நோக்கிடுவாங்க, பதவிங்கிற விஷயத்தை. இவங்க வந்து உலக மக்களை கட்டுப்படுத்தணும், நான் உலகத்துக்கு ஒரு ஆட்சி பண்ணணும் இப்படிங்கிற நோக்கம், இவங்களெல்லாம் பராமரிக்கணுங்கிற அது ஒரு நல்லெண்ணத்துக்குரியது தான். இந்த மாதிரி விஷயத்துக்கும் போயிடுவாங்க. நாம் என்ன பண்ணணும்னா அனைத்தையும் கற்றுக்கணும், இதையும் கற்றுக்கணும், இதையும் தான் கற்றுக்கணும், இதையும் கற்றுக்கணும், ஆகாயத்தையும் அறியணும், வான்காந்தம் என்ன சொல்லுது, பிறப்பு இறப்பு மற்றும் அந்த தமிழ் வார்த்தைகள், எல்லா மொழி வார்த்தைகளில் என்ன அர்த்தம், அந்த வார்த்தை சொன்னால் நம்ம உடம்புக்கு என்ன பண்ணுது, தமிழ் பேசுனா என்ன பண்ணுது, இங்கிலீஷ் பேசுனா என்ன பண்ணுது, தெலுங்கு பேசுனா என்ன பண்ணுது, கன்னடம் பேசுனா நம்ம உடம்புக்கு எந்த அதிர்வை கொடுக்குது, இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அதே மாதிரி எந்த கடவுளை வழிபடும் போது உடலில் எந்த பிரச்சனை வருங்கிறதையும் அடுத்த இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேங்க. இது வந்து முழுமையானதுக்கப்புறம் தான் கிடைக்கும், நம்ம வந்து சொல்ல முடியும். சில ரகசியத்தை வந்து சொல்ல முடியாதுங்க, சில விஷயங்களை இது வந்து மேலாப்பில் சொல்லணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்கய்யா, நான் வந்து ரகசியத்தை வெளியிடுறேன்னு வந்து சொல்கிறாங்க. நான் ரகசியத்தை வெளியிடலைங்கய்யா. இங்கே இருக்கிறது இப்படித்தான்ற காட்டுறேன். ஆனால் உங்களுக்குள்ள இருக்க ரகசியம் வந்து உங்களோட நரம்புகள் வந்து என்னைக்கு நீங்கள் உங்கள் குருவை தேடும்போது உங்களோட நரம்புகள் எல்லாம் ஒவ்வொரு நரம்புகளாக வெளி வரும்போது அதோட விழிப்பு நிலை அடையும் போது 36 நரம்பு விழிப்பு நிலை அடையும் போது அவங்களே உங்களுக்கு உங்கள் அங்கத்துலேருந்து வெளியில் போகாத அளவுக்கு தான் கற்றுக் கொடுப்பாங்களே ஒழிய நமக்கு அதை வெளிமுறையாக சொல்ல முடியாதுங்க. அப்போ நீங்கள் அறிஞ்சிக்குவீங்க பாதுகாக்க வேண்டியது எது, சொல்ல வேண்டியது எது, ரகசியம் எது அப்படிங்கிறது வந்து நீங்கள் அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குரு உங்களை சொன்னாதான். நம்ம வெளியில் நம்ம ரகசியத்தை நான் மறைச்சாலுமே வந்து அது வந்து கிடையாதுங்க, நான் மறைக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் பிறக்கும், அதை வந்து என்னால் சொல்ல முடியாது, உங்கள் குருவுக்கு தான் சொல்ல முடியும். இது வந்து ஆன்மீக கேள்விக்கெல்லாம் வந்து இது ஒரு பதிலாக இருக்குங்க. இப்போ எனக்கு ஒரு வார்த்தையை முழுமையாக சொல்ல முடியாதுங்கும்போது கடவுள் யார், எங்கே இருக்கிறாருன்னு தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, அதை நான் எழுதி வச்சுருக்கேங்கய்யா. சரியாக எழுத தெரியாது, எழுதி வச்சுருக்கேங்கய்யா.
புல்லை அறிந்தவன் நீயடா, மனிதனாய் நின்றதும் நீயடா, பித்தனாய் ஆனதும் நீயடா, சித்தனாய் ஆனதும் நீயடா, சக்தியை அறிந்தவன் நீயடா, ஜோதியை அறிந்தவன் நீயடா, சொரூபத்தை அறிந்தது நீயடா, ஆதியும் அந்தத்தையும் அறிந்தவன் நீயடா, அதில் காந்த கதிர் அலைகளை அறிந்தவன் நீயடா, அதில் எந்திரங்கோள்களை கொண்டு ஆராய்ச்சி செய்தவனும் நீயடா, அணுவை அறிந்தது நீயடா, வெட்ட வெளியை அறிந்தது நீயடா, இதில் எங்கு வந்தேன் நானடா. குண்டலி என்னும் சாவியை எடுத்து அறிவு என்னும் கதவை திறந்து ஞானம் என்னும் ஒளியில் பார், நீ யார் நான் யார் என்று தெரிவேன் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. நான் சொல்லலை. அப்புறம் வந்துங்கய்யா ஐந்தெழுத்து மந்திரம் முழுமையாக அறிஞ்சிருக்கும். 33 கோடி வார்த்தைகள் இருக்குதுங்களாங்கய்யா. 3 எழுத்து மந்திரத்திலே 33 கோடி வார்த்தைகள் இருக்குது. அதற்கு பொருள் விளக்கம் தீர்வுன்னு கூறணுமாமா. உண்மையான ஞானி அதுதான் கூறுவாங்களாமா. தவறான சிந்தனையும் தவறான வழிகாட்டுதலும் தவறானவர்கள் காட்டுவார்கள். நல்ல மனிதனும் ஞானியும் யோகியும் சரியான வழியை காட்டுவார்கள். அவர் பாதையில் நீங்கள் நடங்க அப்படின்னு சொல்கிறாங்கய்யா. அதான் முதல்ல சொன்ன மாதிரி உண்மையான வார்த்தை உன் மனதை தொடும், அதை சொல்லியிருக்காங்கய்யா. ஆன்மீகம் என்பது தேடல் அல்ல, அது உனக்குள் இருக்கும் பொருள். வெளித்தேடல் உனக்கு எதற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பயணம்னு சொல்கிறாங்க. ஆன்மீகம் பயணம், பயணம் இல்லை. அதான் சொன்ன மாதிரி நம்ம கை நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது, இதை போய் நம்ம எங்கே தேடுறது? அது மாதிரி நமக்குள்ளே இருக்க விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்கய்யா. அப்புறம் அதே சமாதி நிலைங்கிறது 8 நிலம். ஞானம் அடைந்தவர்கள் சரியாக கூறுவார்கள் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ கற்றுக்கொண்டதை எண்ணி பெருமைப்படாதே, கற்றுக்கொள்ளாததை எண்ணி வருத்தப்படு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் என்ற அகம்பாவம் இருந்தால் எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ எதையுமே அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு ஒப்பிடுறாங்க. உங்களுக்கு பொறுமையுடன் காத்திருப்பவன் சகலத்தையும் கற்றுக்கொள்வான்னு சொல்கிறாங்க. அப்புறம் விந்து சக்தியை வந்து எப்படி சக்தியாக மாற்றுறதுன்றது தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதை வந்து ஞான விளக்கத்தோடு சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மனிதன்றது ஒரு அறிவு விழிச்சவன் மனிதனுங்கிறாங்க. ஒரு அறிவுனா ஒரு ஒளி தெரிந்தவன் மனிதன், அவனுக்கு நெற்றி ஒளி தெரியும். 2 ஒளி தெரிந்தவன் அறிவாளிங்கிறாங்க. 3 ஒளி தெரிந்தவன் சித்தன்னு சொல்கிறாங்க, அதாவது மருத்துவம் எல்லாம் கண்டுபிடிக்கிறவங்க. 5 ஒளி தெரிஞ்சவன் சித்தன் ஞானன் அறிவருங்கிறாங்க. 7 ஒளி தெரிஞ்சவங்க உலகத்தையே அறிந்த சிவநிலைங்கிறாங்க. இவங்க அதை ஒப்பிடுறாங்க. அப்புறம் மந்திரம் 3 எழுத்து மந்திரம், அதான் 3 எழுத்து விளக்கம், 3 எழுத்து என்ன அப்படிங்கிற முதல் எழுத்து மட்டும் எனக்கு சொல்லியிருக்காங்க. 3 எழுத்து மூல ஆரம்பிக்கும். மூலாதாரம், முதுகு தண்டுவடை, மூச்சு. இது வந்து 3 எழுத்தை குறிக்குது. 5 எழுத்தோட விரிவாக்கம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த தத்துவத்தை வச்சு 33 கோடி வார்த்தைகள் உங்களுக்கு கொடுக்க அவங்க தயாராக இருக்காங்களா? உங்களுக்கு எழுத கை இருக்குதான்னு கேட்குறாங்க அவங்க. அப்புறம் வந்து ஒரு லாரி பேப்பர்களை நீ எடுத்து 1000 புலவர்களுக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த கடவுளர்கள் நான் அல்ல.
அவர்கள் சொல்ல தயாராக இருக்கா. அப்புறம் வந்து ஆகாய வான்காந்தத்தை யார் ஒருவருக்கு அறிகிறாங்களோ அங்கே இருக்க பதிவுகளை ஒப்பிடுறவங்களுக்கு எல்லை இல்லாத வார்த்தைகளும் எல்லை இல்லாத சக்தியும் எல்லை இல்லாத உலகம் 7 உலகமும் கண்ணுக்கு தெரியும். அதோட எல்லா விஷயத்தையும் அறிஞ்சு கொள்ளுவாங்க அப்படிங்கிறத ஒப்பிடுறாங்க இங்கே.